அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு தொழில் கூட்டுறவு வங்கியானது கலைஞர் கடன் திட்டத்தின் கீழ் பல்வேறு தொழில்கள் தொடங்குவதற்காக கடன் உதவி வழங்கப்பட இருக்கின்றது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கியானது கலைஞர் கடன் திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபது லட்சம் வரை கடன் உதவி தொகை வழங்கப்பட இருக்கிறது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெரிந்து கொள்வதற்காக இந்த website ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot TAICO bank dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் Tamilnadu Industrial Cooperative Bank Limited, அதாவது தாய்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழ்நாடு அரசின் சிறு குறு தொழில்கள் தொடங்குவதற்காக கடன் வழங்கும் ஒரு நிறுவனமாகும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல ஒரு நோட்டிபிகேஷன் ஒன்று போயிட்டு இருக்கு. Kalaignar credit scheme loan அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல இந்த கடன் உதவி திட்டம் பற்றிய முழு விவரங்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட்ல ஆங்கிலத்தில் இந்த விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா தமிழில் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி லிமிடெட், தாய்கோ வங்கி, தலைமை அலுவலகம் சென்னையில் உள்ளது. இதன் அதன் பிறகு ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த தாய்கோ வங்கியானது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கடனுதவி திட்டத்திற்கு கலைஞர் கடனுதவி திட்டம் என்று பெயர். தமிழக அரசின் கீழ் இயங்கும் தாய்கோ வங்கியின் சிறப்பு திட்டமான கலைஞர் கடனுதவி திட்டத்தின் கீழ் குறுந்தொழில் உற்பத்தி நிறுவனங்களுக்கு ஏழு சதவீத வட்டியில் நடைமுறை மற்றும் மூலதன கடன்கள் தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி மூலம் வழங்கப்படுகிறது. இந்த கடன் திட்டத்தின் சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரூபாய் இருபது லட்சம் வரை கடன் உதவி கிடைக்கும், வட்டி விகிதம் ஏழு சதவிகிதம், பிற வங்கியில் பெற்ற கடனை தாய்கோ வங்கிக்கு மாற்றுதல், எளிய நடைமுறைகள். இந்த கடனுதவி திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிய மற்றும் விரிவாக்கம் செய்யும் குறு உற்பத்தி நிறுவனங்கள், நிறுவனத்தின் கட்டிடங்கள் கட்டுதல் மற்றும் இயந்திரங்கள் கொள்முதல் மற்றும் நிறுவுதல், மூலதன கடன் வசதி. கடன் பெறுவதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே உள்ள மற்றும் புதிதாக துவங்க உள்ள குறுந்தொழில் உற்பத்தி நிறுவனங்கள், குறு உற்பத்தி நிறுவன திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள், அதாவது proprietary, partnership, private limited and industrial cooperative societies ஆகிய நிறுவனங்கள் கடன் தொகைக்காக விண்ணப்பிக்கலாம். நிறுவனத்தின் உரிமையாளர்களின் குறைந்தபட்ச வயது பதினெட்டாகவும் உச்சபட்ச வயது வரம்பு அறுபத்தைந்துக்கு மிகாமலும் இருக்க வேண்டும். பிணைய சொத்தின் அளவு வங்கியின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. தொடர்புக்கு கிளை மேலாளரை அணுகவும் அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்காங்க. தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி எண்களில் நீங்கள் அழைத்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா இந்த மெனுவிலேயே பிரான்ச்சஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அவர் பிரான்ச்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய தாய்கோ வங்கி கிளையின் முகவரிகள் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது.
அனைத்து மாவட்டத்தோட தலைநகரங்களிலும் இந்த தாய்கோ வங்கி இருக்கிறது. உங்களது மாவட்டத்தை கிளிக் செய்தால் இந்த மாதிரி address, phone number, email I D போன்ற விவரங்கள் எல்லாமே தெரிய வரும். நீங்கள் இந்த தாய்கோ வங்கியின் கிளையில் சென்று உங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான வழிமுறைகளை எல்லாமே தெரிவித்து இந்த வங்கியிலிருந்து கடன் உதவி பெற்றுக் கொள்ளலாம். கலைஞர் கடன் உதவி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபது லட்சம் வரை தொழில் தொடங்குவதற்கான கடன் வசதி கிடைக்கும். ஆகவே தொழில் தொடங்க விருப்பமுள்ளவர்கள் இந்த கலைஞர் கடன் உதவி திட்டத்தின் கீழ் தாய்கோ வங்கியில் கடன் பெற்று தொழில் தொடங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.